மபொசி சட்டப்பேரவைத் தலைவர் வயசானவர். சட்டப்பேரவை முடிஞ்சிட்டு வீட்டுக்கு போனோம். இவர் போகாம அங்கேயே சுத்திட்டு இருக்கார். எம்ஜிஆர் என்ன பண்ணார், என்னையா வீட்டுக்கு போகலையா? இல்ல தம்பி, வீடு போனா வெப்பமா இருக்கு, இந்த ஏசியில கொஞ்ச நேரம் இருந்துட்டு போறேன். எம்ஜிஆர் கூட்டு போய் தாரம்ல வச்சுக்கிட்டார். ஒரு அஞ்சு மணி நேரம் அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து பேசி எல்லாம் பண்ணிட்டு எம்ஜிஆர் வீட்டுக்கு போங்க ஏங்காரு. மபொசி வீடு பூரா ஏசி பண்ணியாச்சு. அது அவனுக்கு தான் உண்டு. அந்த ஆள்கிட்ட நான் ஆச்சரியம், நான் முதல்ல ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணேன். பிறகு பழகின பிறகு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். திருநெல்வேலி மாவட்டத்தில் நம்ம பிள்ளைமார் ரெண்டு வாத்தியார்களுக்காக சொல்லியிருந்தேன், தமிழாசிரியருக்கு கூட்டு போயிட்டேன். சம்பாத் அப்படின்னாரு. ரெண்டு பெட்டி வந்தது, ரெண்டு பெட்டியும் கையில கொடுத்துட்டாரு. இந்த தமிழ் வாத்தியார் ரெண்டு நினைக்கிறேன் ஒரு லட்ச ரூபா இருக்கும், என்ன ஐம்பதாயிரம் ரூபா இருக்கும்னு. திறந்து பார்த்தா ரெண்டுலேயும் இருபது லட்சம் ரூபா. எனக்கு என்ன பையன் வந்துட்டு, இவங்களே பசியாளி, இருபது லட்சம் பார்த்தா அதிர்ச்சியில செத்துக்கிட்டு போகக்கூடாது, பத்திரமா ஊர்ல கொண்டு விட்டுருவோன்னு ஃப்ளைட்ல கூட்டு வந்து வீரகாரம்பூர்ல கொண்டு விடுறேன். இந்த வீட்டு வாசல் அந்த அண்ணி நிக்கிறாங்க. இவர் போறாரு. அந்த அண்ணி சொல்லுது, நேத்தே இந்த வீட்டை வந்து நம்ம பேருக்கு வாங்கி தாசில்தார் பத்திரம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. இல்லைன்னு எவன் முறையாம ஈதல் கொல்லனுடையான்னு கேட்டான். வள்ளுவர் சொல்லுவாரு, உன்கிட்ட வந்து இவனா இல்லைன்னு கேட்டான்னு வச்சுக்க, நீ எப்படி கொடுக்கணும்னு தெரியுமா? வாழ்க்கையில இனிமே அவன் யார்ட்டையும் போய் இல்லைன்னு கேட்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச சினிமாக்காரர் என்னமோ எனக்கு தெரியல, அந்த ஆள்கிட்ட அந்த பண்பு. இருபது நாற்பது யார் திருநெல்வேலிக்கு பிள்ளைமா இருக்கு, அவர் ஏன் கொடுக்கணும்? சில நேரம் என்கிட்ட விளையாட்டா சொல்லுவார், நானும் பிள்ளைமார் தான் தெரியுமா, கேரளாவில் எங்கேயும் பிள்ளைமா இருப்பாங்க நாயர் அப்படின்னாரு. ஒன்றும் கிடையாது. ஜீவானந்தத்துக்கு ஜீவானந்தத்தை பார்த்து கலைவாணர் தான் கூட்டு போயிருக்காரு. ஜீவானந்தத்துக்கு ஏதாவது செய்யணும்னு இருக்காரு அவர். அவர் எப்படி பாரு ஜீவானந்தம் ஏழை எளிய மக்களுக்கு எதுவும் செய்ய ராமச்சந்திரன், எனக்கு எனக்கு ஜீவாலாம் கண்ணீர் வந்துடும்.